Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு பஜ்ஜி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த பஜ்ஜியை யாருமே அவ்வளோவா செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டீங்க. வாங்க எப்படின்னு வீடியோக்குள்ளால போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இது நாகர்கோயிலில் ரொம்பவே ஃபேமஸான சீமச்சக்கை. இதை பற்றி நிறைய பேருக்கு தெரியவே செய்யாது. ஊரில் அக்கா வீட்டு தோப்பில் இந்த சீமச்சக்கை மரம் நிற்கிது. ஸோ ஊருக்கு நான் வரும்போது, அதாவது மும்பைக்கு வரும்போது அக்கா கொடுத்து விட்டாங்க. அக்காவோட தோப்பு வீடியோ நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். செக் பண்ணாத வியூஸ் ப்ளீஸ் செக் பண்ணிக்கோங்க. நான் இந்த சீமச்சக்கையை ட்ரெயினில் எடுத்துகிட்டு வந்ததில் கொஞ்சம் வாடி போச்சு. நீங்கள் ஃப்ரெஷ்ஷான சக்கை கிடச்சா வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சீமச்சக்கையில் பொரியல், மசால் கறி, குருமா, பஜ்ஜி, அப்புறம் சிப்ஸ் எல்லாமே பண்ணலாம். ஆல்ரெடி நான் குருமாவும் பொரியலும் அப்லோட் பண்ணியாச்சு. செக் பண்ணாத வியூஸ் என்னுடைய சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க. ஸோ சமையலுக்கு யூஸ் பண்ணது போக இவ்வளோ தான் மிஞ்சி இருக்குது. இதில் தான் நான் இன்றைக்கி பஜ்ஜி சுட போகிறேன். ஃபஸ்ட் இந்த பஜ்ஜிக்கு நம்ம பேட்டர் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் உங்களுக்கு தேவையான அளவு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சமாக பெப்பர் பொடி, அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் போல் ஓமம். இதை நல்லா கசக்கி சேர்த்துக்கோங்க. இந்த சீமச்சக்கை நமக்கு வயிற்றுக்கு, அதாவது நிறைய சாப்பிட்டா வயிற்றுக்கு ஒத்துக்காது. ஸோ இந்த பஜ்ஜிக்கு மட்டும் இல்லை, எந்த பஜ்ஜிக்காக இருந்தாலும் கொஞ்சமாக ஓமம் சேர்த்து பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக டைஜஷன் ஆயிரும். கூடவே தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறமா நிறைய பேர் பஜ்ஜி கிறிஸ்பியாக வர்றதுக்கு கொஞ்சமாக அரிசி மாவு சேர்ப்பீங்க. நான் அரிசி மாவுக்கு பதிலாக தோசை மாவு தான் சேர்ப்பேன், அதாவது இட்லி மாவு. என்னுடைய அம்மாவும் இப்படி தான் பண்ணுவாங்க. ஸோ அதையே நான் ஃபாலோ பண்ணுறேன். தோசை மாவு சேர்க்கும்போது பஜ்ஜி நல்லா சாஃப்டாக பொங்கி ஃப்ளஃபியாக கிடைக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த விஸ்குக்கு பதிலாக நீங்கள் கை வச்சு கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆனால் பஜ்ஜியை பொறுத்தவரையிலும் நமக்கு பேட்டர் மிக்சிங் ரொம்பவே முக்கியம். பஜ்ஜி மாவை இந்த மாதிரி நல்லா கட்டியாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது தோசை மாவு பதத்துக்கு இல்லாமல் இட்லி மாவு மாதிரி கொஞ்சம் கட்டியாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பேட்டர் இந்த மாதிரி நல்லா திக்காக இருந்தால் தான் நம்ம எந்த பஜ்ஜி பண்ணும்போதும் உள்ளே உள்ள ஸ்டஃபிங் வெளியில் வராமல் இருக்கும். இப்போ ரெடி பண்ண பேட்டரை ஓரமாக வச்சுட்டு நம்ம சக்காவை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சக்கையை நான் அவ்வளோத்தையும் போட்டு பஜ்ஜி பண்ணல. கொஞ்சத்தை, அதாவது ஒரு சின்ன போர்ஷனை எடுத்து வச்சுட்டேன். அதில் சிப்ஸ் பண்ணலான்னு அந்த வீடியோ நான் கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த சக்கால நடுவில் பூ மாதிரி பூஞ்சு இருக்குதுல்ல, இதை கட் பண்ணி தூர போட்டலாம். அப்புறமா ஸ்கின்னையும் ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். தோலை நீக்கினதுக்கப்புறமா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சீமை சக்காவை பொறுத்தவரையிலையும் நல்ல விளைஞ்ச, அதாவது பருவமான சக்காவாக இருந்தால் சாப்பிட்றதுக்கும் சரி நமக்கு சமையலுக்கும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா வயிறு வலி வந்துடும். ஸோ லிமிட்டோடு தான் சாப்பிடணும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் யாராவது இந்த சீமை சக்காவை யூஸ் பண்ணியிருக்கிறீங்களா, அட்லீஸ்ட் கேள்விப்பட்டு இருக்கிறீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சக்கா ரவுண்டாக இருந்ததுனால நான் ஃபஸ்ட்டு 4 துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்லைஸ் போட்டு எடுத்துருக்கிறேன்.
சக்கா ஸ்லைஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவும் தின்னாக இல்லாமல் ரொம்பவும் திக்காக இல்லாமல் நார்மலாக நம்ம வாழைக்காய் பஜ்ஜி கத்திரிக்காய் பஜ்ஜிக்கெலாம் எப்படி கட் பண்ணுவோமோ அந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா சக்காவையும் இந்த மாதிரி பீஸ் போட்டு எடுத்ததுக்கப்புறமா கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சூடாக்க வச்சுக்கலாம். இந்த பஜ்ஜி பண்ணுறதுக்கு ஃப்ளேமை மீடியம் டு ஹையில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு சக்கா உள்ள நல்லா வேகும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சக்கா பீசஸை ஒன்று ஒன்றா எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற பேட்டரில் டிப் பண்ணி காஞ்சிட்ருக்க எண்ணெயில் சூடாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு பஜ்ஜியை எண்ணெயில் போட்டதுக்கப்புறமா உடனே அடுத்த பஜ்ஜி பீஸை போடாமல் 1 or 2 minutes கழித்து அடுத்த பஜ்ஜி பீஸை நம்ம போட்டோம்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும், நல்லா பொங்கியும் வரும். பாருங்கள், நான் ஒரு பஜ்ஜி பொங்கி மேலே வந்ததுக்கப்புறமா அடுத்த பஜ்ஜியை போடுறேன். ஸோ இப்படி போடுறதுனால பஜ்ஜி நமக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமலும் வரும், பிஞ்சு போகாமலும் வரும். ஃப்ரெண்ட்ஸ், நான் சின்ன கடாய் யூஸ் பண்ணுறதுனால அட் அ டைம் மூணே மூணு தான் போட்டு பண்ணுறேன். நீங்கள் கொஞ்சம் பெரிய கடாய் யூஸ் பண்ணுறதா இருந்தால் 4-5 கூட போட்டு எடுத்துக்கலாம். பஜ்ஜி ஒரு சைடில் நல்லா வெந்து கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறமா அடுத்த சைடை ஃப்ளிப் பண்ணி விட்டுக்கோங்க. பஜ்ஜி ரெண்டு சைட்லையும் நல்லா வெந்ததுக்கப்புறமா எண்ணெயிலேருந்து எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். ஆனால் நார்மல் பஜ்ஜியை விட இந்த பஜ்ஜி கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்க தான் செய்யும். எல்லா பஜ்ஜியும் இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். ஈவினிங் நேரத்தில், அதுவும் மழை டயத்தில் இந்த மாதிரி சுட சுட பஜ்ஜி, சீமச்சக்கை பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். பாருங்கள், ஒரு சொட்டு கூட நம்ம சோடாப்பு சேர்க்கவே இல்லை. அப்படி இருந்தும் பஜ்ஜி கொஞ்சம் கூட பிஞ்சு போகாமல் நல்லா பொங்கி வந்திருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்த்ததோட விடாமல் இந்த சீமச்சக்கா கிடச்சதுன்னா கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எப்படி வந்தது, பிடிச்சிருந்தான் உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போவும் சொல்கிற ஒரே டயலாக் தான். ஏதாவது ஒரு புது ரெசிபி அல்லது ஸ்நாக்ஸ் நம்ம ட்ரை பண்ணுறதா இருந்தால் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே நமக்கு பிடிச்சிரும், சரியாக வந்துடும் சொல்ல முடியாது. ஸோ கொஞ்சமாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்து நல்லா வந்திருந்தால் மட்டும் ஜாஸ்தியாக பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒன்றே ஒன்று மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். உள்ள சக்கை நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குது. இந்த சீமச்சக்கா பஜ்ஜியை சுட சுட கட்டி தேங்காய் சட்னியோட ட்ரை பண்ணால் இன்னும் செம்மையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் SRV கலக்கல்ஸை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.